அருமனை அருகே மது போதையில் மயங்கி கிடந்த 9 வயது சிறுமி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மஞ்சாலுமூடு பகுதியில் கடந்த சில நாட்களாக 9 வயதுடைய சிறுமி தனது பெற்றோருடன் பிச்சை எடுத்து வந்தார். இந்த சிறுமி அந்த பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடை அருகே படுத்து தூங்குவது வழக்கம். இவர்களுடன் வேறு சிலரும் பிச்சை எடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் டாஸ்மாக் கடை அருகே அமர்ந்திருந்த அந்த சிறுமிக்கு ஒரு பெண் மது ஊற்றிக் கொடுத்துக் கொண்டிருந்தார். இதை அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒருவர் பார்த்து தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தார். மதுவை குடித்த சிறுமி சிறிது நேரத்தில் போதையில் மயங்கி தூங்கினார். சிறுமி மது குடித்துவிட்டு மயங்கிய வீடியோ சமூக வலைத்தளத்தில் பரவியது. இதை பார்த்த பொதுமக்கள் பலரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து போலீசாருக்கும் அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று அருமனை போலீசார், அண்டகோடு கிராம அலுவலர் பிரதீபா மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தினர். அப்போது அந்த சிறுமி பிச்சை எடுத்து அதில் கிடைக்கும் பணத்தில் அவரது பெற்றோர் மது வாங்கி குடிப்பதுடன் தங்களது மகளையும் மது பழக்கத்திற்கு அடிமையாக்கிய கொடூரம் தெரியவந்தது. இதையடுத்து அதிகாரிகள் சிறுமியை மீட்டு அவருக்கு புதிய ஆடைகள் வாங்கிக் கொடுத்தனர். பின்னர் சிறுமியை நாகர்கோவிலில் உள்ள குழந்தைகள் காப்பகத்துக்கு அனுப்பி வைத்தனர். மது போதையில் மயங்கி கிடந்த சிறுமி மீட்கப்பட்டு காப்பகத்தில் சேர்க்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.